ஹாய், வணக்கம். இன்றைக்கி எப்போவுமே நம்ம நம்ம நாகர்கோவில் ஸ்டைலு சட்னி சாம்பார் சாப்பிட்டு பார்த்தாச்சுலா, அதனால இது கும்பகோணம் தஞ்சாவூர் அந்த ஏரியா ஸ்பெஷல் கடப்பா தான் நம்ம இன்றைக்கி நம்ம வீட்டு இட்லி மாவு இட்லி கூட வச்சு சாப்பிட போகிறோம். ஓகேயா? அதுக்காக வேண்டி அந்த கடப்பாங்கிற ரெசிபி, கடப்பா அது சாம்பாராகவும் சொல்லலாம், சட்னியாகவும் சொல்லலாம். அது என் எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற இதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னா, இந்த இருக்குல்ல அந்த சிறுபைத்தம்பருப்பு, இந்த சிறுபைத்தம்பருப்பை நல்லா வறுத்துக்கிடணும். வறுத்து எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்து போட்டுக்கிடுங்க. நம்ம ஊரில் வந்து சிறுபைத்தம்பருப்பு டால் போல் வைப்போம். ஆனால் அதில் வந்து அவங்க தேங்காய் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணி ரெடி பண்ணுவாங்க. அந்த ரெசிபி தான் இப்போ ரெடி பண்ண போகிறோம். கும்பகோணம் கடப்பாவாம். இது நல்லா வறுத்துக்கிட்டு இது வந்து நல்லா வேக வச்சிடணும். பருப்புனே தெரியாத அளவு நல்லா வேக வச்சு மசிச்சு எடுத்துட்டோம்னா அந்த கடப்பாங்கிற ரெசிபி வந்து லிக்யூடாக தான் இருக்கும், கட்டியாக வராது. ரொம்ப கட்டி இல்லாமல் ரொம்ப தண்ணி இல்லாமல் இருக்கும். ஓகேயா? வறுத்துக்கிட்டு கழுவி வேக வைக்கணும் சிறுபயத்தம் பருப்பு. சரி, நான் இதை கழுவிட்டு வந்துடுறேன். தண்ணி, அதுக்கப்புறம் காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகு, அப்புறம் உருளைக்கிழங்கு, கூட மஞ்சள் பொடி. இது கூட நான் ரெண்டு உப்பு பொடியும் போட்டு ஆட் பண்ணி வேக வச்சுருவோம். லைட்டாக லைட்டாக எண்ணெய் ஆட் பண்ணுவோம், பொங்கி வெளியே சாடாமல் இருக்கிறதுக்காக வேண்டி. வேக வச்சு எடுத்துருவோமா?
இந்த டைமில் நம்ம வந்து இட்லி அவிக்கிறதுக்கு ரெடி பண்ணிடுவோம். சாயப்பா, இது நேற்று அரை சாயங்காலம் அரைச்சி எடுத்த மாவு. ஓகேயா? நல்லா அடித்து கலக்கிட்டு தான் இப்படி மாவை நம்ம கலக்கிட்டு எடுத்தோன்னா எப்போ எந்த நேரம் அவிச்சாலும் மாவு வந்து நல்ல இட்லி அழகாக இருக்கும். விசில் வச்சுருவோம். கேஸ் வச்சு இதே மாதிரி இதை இட்லி வேகட்டு. பருப்பு வெந்து எடுத்ததுக்கப்புறம் நம்ம அடுத்தது என்ன? சரி, பையன் சும்மா அடைச்சிட்டு போவோம். தான் பருப்பு நல்லா வெந்துட்டு, நல்லா வெந்தவொடனே அந்த சூட்லேயே நம்ம என்ன செய்யணும்னா நல்லா மசிச்சிடலாம். அது என்னப்பா மத்தா மசிக்கக்கூடியது அது இருந்ததுன்னா அதை வச்சு மத்த வச்சு மசிச்சிருங்க, இல்லைன்னா இந்த மாதிரி. ஓகேயா? நல்லா மசிச்சு விட்டுட்டோம்னா இந்த பருப்பு இருக்கிறதே தெரியாது. அப்படி தண்ணி சேர்த்து வைப்போம்.
கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சிடணும் பருப்பை. நான் பருப்பு உருளைக்கிழங்கு எல்லாமே போட்டே மசி சேர்த்தே மசிச்சிட்டேன். இருக்கட்டு. இட்லி ரெடி ஆயிட்டான்னு பார்ப்போம். இட்லி ரெடி ஆயிட்டு நம்ம இட்லி எடுத்துருவோன்னே. இட்லியை வச்சு எடுத்தாச்சு. அடுத்தால ஒரு பாத்திரத்தை வச்சுடணும். எண்ணெய் எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு, கருவேப்பிலை. கருவேப்பிலை பெரிய கருவேப்பிலையாக இருந்தால் இப்படி பிச்சு போட்டால் மணமாக இருக்கும். ஓகே, போட்டாச்சு. இது கூட உள்ளி, பல்லாரினா பல்லாரி, சின்ன உள்ளினா சின்ன உள்ளி, என்னன்னாலும் போட்டுடலாம். போட்டுட்டு இது லைட்டாக வசங்கணுன்னா நம்ம அடுத்தால தக்காளி ஆட் பண்ணணும். வேறு எந்த காய்களுமே இதில் நம்ம ஆட் பண்ணாததுனால இது வசங்கிட்டு இனி வந்து தக்காளி. இது லைட்டாக வசங்கட்டு. இந்த டைமில் நம்ம தேங்காய் அரைச்சி விடுவோம். இஞ்சி, வெள்ளைப்பூடு, கூட பெருஞ்சீரகம், அதுக்கப்புறம் தேங்காய். நான் தேங்காய் கொஞ்சமாக தான் சேர்க்கேன், ஏன்னா நம்ம பருப்பு நிறைய சேர்த்துருக்கனால தேங்காய் கொஞ்சமாக போட்டு நல்லா இதுவும் நல்லா நைஸாக அரைச்சிட வேண்டியதுதான். இது லைட்டாக ஒரு கொதி வந்த உடனே நம்ம வந்து கரைச்சி வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கோம்ல, பருப்பை சேர்த்துற வேண்டியதுதான். உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு உப்பு போட்டுட வேண்டியதான். உப்பு போடணும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி கீரை. இது ஒரு ரெண்டு கொதி வரட்டு. லாஸ்ட் நம்ம இறக்கும் போது என்ன செய்யணும்னா லெமன் ஊற்றி இறக்கணும்.
நான் ஒரு சின்ன துண்டு தான் ஊற்றியேன், இவ்வளோதான். ஆஃப் பண்ணிடுவோண்ணா. இதுதான் தஞ்சாவூர் கும்பகோணம் ஸ்பெஷல் கடப்பா. ஓகேயா? எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் வந்து இட்லி எடுத்துட்டு காடிக்கேன். இது எங்களை இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நம்ம நாகர்கோவில் பஞ்சு போல் உள்ள இட்லி கூட இந்த கடப்பா. தான். ஓகேயா? கண்டிப்பாக செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.